இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசுடைய பொருளாதார ஆய்வறிக்கையை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டுவது என்கிற இலக்கை தீர்மானித்து தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய நேரடி மூலதனம் மட்டும் இருபதனாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அந்நிய மூலதனமாக, அந்நிய நேரடி மூலதனம் மட்டும் தமிழகத்துக்கு வந்திருக்கிறது. சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து பன்னாட்டு முதலாளிகளோடு உரையாடி தொழில் ஒப்பந்தங்களை அவர் செய்ததையெல்லாம் ஏற்கனவே ஏடுகளில் வந்திருக்கிறது. அப்படி அவர்கள் புதிய தொழில் முதலீடுகள் என்கிற முறையில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தங்கள் ஏற்பட்டதாகவும், அதன் மூலமாக பதினாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் அறுபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு, வேலை வாய்ப்பு என்பது பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு ரெண்டரை ரெண்டரை பேருக்கு வேலை, ஒரு கோடிக்கு ஒரு கோடி முதலீடு, ஒரு ரெண்டரை பேருக்கு வேலை கிடைக்கும். அப்படின்னா இது முழுக்க முழுக்க எந்திரமயம், நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மனித உழைப்புகளை குறைத்து தொழில் வளர்ச்சி என்பதைத்தான் தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடுகிற குறிப்பிட்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு எழுபத்தி எட்டு லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துவிட்டு பல்லாண்டு காலமாக ஒரு நிரந்தர வேலை என்பது இல்லாமல் கிடைக்கிற வேலையை செய்து ஏதோ பிழைத்தால் உயிர் வாழ்ந்தால் போதும் என்கிற நிலைமையிலே தான் பெரும்பாலான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அந்நிய நேரடி மூலதனமோ அல்லது இது மாதிரி ஒப்பந்தத்தின் மூலமாக வரக்கூடிய முதலீடுகளோ அல்லது உள்நாட்டு முதலீடுகளோ புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை பற்றி அந்த ஆய்வறிக்கை எதுவுமே சொல்லவில்லை. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்காமல் முதலாளிகள் வருவது, மூலதனத்தை கொண்டு வருவது, அவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவர்கள் கொள்ளை லாபம் அடிப்பார்கள், அதனால் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னால் இது வளர்ச்சி அடைந்த மாநிலமா என்கிற இயல்பான கேள்வி என்பது நமக்கு எழுகிறது.